வாசிப்பது சரவணன். அரைஸ் அண்ட் ஷைன் அறக்கட்டளை, ராகம் தொலைக்காட்சி, தேசிய நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பு குழு நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியோர் என்று சுமார் எழுபது குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திட்டக்குழு உறுப்பினரும் நகராட்சி உறுப்பினருமான கே ஏ முஸ்தபா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் தேசிய நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பு தலைவர் டி ஆர் ஓ ஜேஸ்ராஜ் அனைவரையும் வரவேற்றார். லஞ்ச ஒழிப்பு துணைத் தலைவர் நில அளவை settlement officer V K Prabhu ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருமதி வித்யா சசிகுமார் அவர்களையும் வரவேற்றனர். துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் அனைவரையும் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். மாவட்ட பொருளாளர் ஆசிர்வால், செயல் தலைவர் சன் ஜெரால்ட் ஆகியோர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
தான் எனக்கு மேடத்தை கான்டாக்ட் பண்ணி மேடம் நேற்றெல்லாம் என்னை பார்க்க வந்திருக்காங்க. உண்மை ரெண்டு நாள் என்னை பார்க்க வந்தாங்க, நான் இல்லை, இந்த ஃப்ரெண்ட்ஸ் அலைஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு மேடம் இல்லை.